வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நாற்பதாவது லா பற்றி பேசுவோம், forty eighth law of power.
ம் இது வந்து despise the free லஞ்சுன்னு சொல்கிறார். இதுவும் திருப்பி ஒரு எனக்கு ஒரு ரஜினிகாந்த் படம் ஞாபகம் வருது. இந்த சிவாஜி படத்தில் வந்து அவன் வந்து காலேஜ்லாம் செட்டப் பண்ணும் எல்லாம் ஆசைப்படுவான். அவனோட ரைட் ஹேண்ட் மேன் விவேக் சொல்லுவான், இதுமாரி நம்ம பர்மிஷன்லாம் வாங்கணும். ஸோ அந்த பர்மிஷன் வாங்கிறதுக்காக அப்ரூவலுக்காக வைன் பாட்டிலு த பணம் கிணம் எல்லாம் கொடுப்பாரு பாவம் நம்ம சிவாஜி படத்தில். ஆனாலும் எல்லாம் கொடுக்கறது படங்களும் ஒன்றுமே கிடைக்காம கடைசியில் ஒரு பர்மிஷனும் வராமல் எல்லாம் ஊற்றிக்கும். அப்போ அந்த இன்டர்மிஷன் போது நடுவில் ஒரு ரூபாய் வச்சுட்டு இருப்பான். அந்த மாதிரி நிலைமைகளை கொண்டு வந்துடுவாங்க. இவ்வளோ ட்ரை பண்ணாலும்.
நான் I have a different take இதில்.
ம் ம்
இது எப்படின்னா, எவனா உனக்கு ஏதாவது ஃப்ரீயாக கொடுக்குறான்னா அதுக்கு பின்னாடி ஏதோ மீனிங் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம் ம்
When somebody does you a favour, think twice before you எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி அதில் என்ன கான்சிக்வன்சஸ், ஒரு பார்ட்னர்ஷிப்லேருந்து நம்மளுக்கு என்ன கான்சிக்வன்சஸ் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியாமல் அந்த பார்ட்னர்ஷிப்பில் போனோன்னா அந்த பார்ட்னர்ஷிப் நம்ம வந்து கொண்டு போய் பெரிய குழியிலே இறக்கிடும்.
ம் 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 ம்
ஸோ when you பார்ட்னர்ஷிப்புங்கிறது is between equals.
ம்
ஒரு பெரிய கம்பெனிக்கும் ஒரு சின்ன கம்பெனிக்கும் பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா அந்த பெரிய கம்பெனி சின்ன கம்பெனி என்றைக்கு வேணால் முழுகிடும். So partnership is between equals and better. So இதுக்கு வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ கேரட் லைனுங்கிற இந்த அட்லீஸ்ட் இவனுக்கு ஃபேர் ப்ரைஸ் கிடச்சிடுச்சு.
ம் ஏன் நீங்கள் டன்சோ சொல்லலாமே.
ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் அதான் சொல்கிறேன், ரெண்டு கதை சொல்கிறேன்.
ம் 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 ம்
ஒன்று கேரட் லைனு, ஃபேர் கதை கேரட் லைனு, அன்ஃபேர் கதை டன்சோ.
ம்
கேரட் லைனில் என்ன ஆச்சுன்னா, ஒரு இண்டிவிஜுவல் இனோவேட்டரோட ஐடியா அது. அவன் என்ன பண்ணான்னா, கொஞ்சம் தூரம் குரோ எடுத்த கொஞ்சம் பணம் கட்டணுன்னா டாட்டாஸ்ட்டை ஷேர் வாங்கிட்டான். பாஸ்கர் பட்டுங்கிற ஒரு சேர்மனாக இருந்தார். இவனை தனியாக நடக்க விட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இது பெருசாச்சு. பெருசானோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க ஷேரை ஏற்றிட்டே போனாங்க. கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, நீ எல்லாம் கையை கொடுத்து தம்பி பாப்பா நல்லா நடத்தின கம்பெனியை நாங்களே ஃபுல்லாக வச்சுக்கிட்டோம், இந்தா நாலாயிரம் கோடின்னு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. With no say in running the company. இதே நீங்கள் வந்து நம்ம லிங்க்டினை பற்றி பேசினோம். லிங்க்டினோட founder is a director in after, நீ ஸ்டில் ரன்னிங் it.
Microsoft.
நீ எல்லாம் சமந்து பாப்பா, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், நீயே போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான் கேரட் லைனு.
கேரட்லேருந்து.
டன்சோவில் என்ன ஆச்சுன்னா, அவன்கிட்ட காசு இல்லை. உன்னை நான் சேவ் பண்ணுறேன்னு சொல்லி ரிலையன்ஸ் காசு கொடுத்து அவனை வாங்கிட்டு அவனுக்கு இன்னும் காசு வேணுங்கும் போது சரிப்பா நீ வீட்டுக்கு போ, இந்த கம்பெனியை முடியாதுன்னு சொல்லிட்டு சம்பளத்தை கொடுக்காம நாமத்தை போட்டு அனுப்பிச்சிட்டான். இது மாதிரி ரிலையன்ஸ் நிறைய கம்பெனியை வாங்கிட்டு போ.
இந்த ரிலையன்ஸ் வாங்கின எந்த கம்பெனியுமே ரிலையன்ஸால் நடத்த முடியல. ஏன்னா Reliance is not a B to C brand company, Reliance is a B to B company. அதாவது அவங்களோட சேல்ஸ் எல்லாம் வந்து business to business, not business to consumer கிடையாது.
ஆமாம், consumer ஃபேஸிங்கே கிடையாது.
ஸோ அந்த கன்சியூமருக்கும் அவன் மேலே நம்பிக்கை கிடையாது. ஸோ ஒன்னால் அதை ஹேண்டிலே பண்ண முடியாது. சின்ன கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் போட்டு அவனை நடத்தவும் முடியாது. ஸோ நீங்கள் வந்து it is bound to fail.
ஆமாங்க, ஏன்னா டன்சோ வந்து ஒரு super concept, first mover advantage, எல்லா அட்வான்டேஜும் இருந்தது. கோவிட் டைமிங் எல்லாமே பக்காவாக இருந்தது. Nice ripe company. கொஞ்சம் ஃபண்டிங் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னா எங்கேயோ போயிருக்கும். ஆனால் அதை ஒரேடியாக ஊற்றிக்கிச்சு.
ஊற்றிக்கிச்சு. ஸோ இதுதான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு.
யார்கிட்ட போய் நிற்கிறோமோ.
ஆமாம், அதே மாதிரி ஃப்யூச்சர்னு ஒரு கம்பெனி இருந்தது. இந்த ஃப்யூச்சர் பயானின்னுங்கிறவன் அவன் தான் ஃபாதர் ஆஃப் ரீட்டைல்.
ம்
ஃப்யூச்சர் பஸார் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு என்டர் பண்ணிட்டான். அவன்கிட்ட காசு கிடையாது. போய் ஜெஃப் பீசஸோட ஒரு டீலை போட்டான்.
ம்
And he sold himself short. அதில் என்ன பண்ணால், பணம் வேணுங்கிறதுனால எதில் கையெழுத்து போடுறோன்னு தெரியாமல் கையெழுத்து போட்டான்.
ம்
ஸோ பின்னாடி வந்துட்ட வேறு யார்ட்டாவது காசு வாங்கணுன்னா முதல்ல என்கிட்ட அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னு காசை போட்டான். When he desperately wanted money to save the company, அவன் போய் இவனோட கை அம்பானியோட கை குலுக்கினான். ஜெஃப் பீசோஸ் அதை அப்போஸ் பண்ணி சிங்கப்பூரில் கோர்ட்டில் கேஸ் போட்டான். இந்தியாவில் இருந்த கேஸெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டான்னா சிங்கப்பூர் கோர்ட்டு கேஸை மேனேஜ் பண்ண முடியல. கடைசியில் கம் கம்பெனியை கடைசியில் பார்ட் பார்ட்டாக லிக்விடேட் பண்ணி அந்த ரியல் எஸ்டேட்டு டீலெல்லாம் கேன்சல் ஆகி ரிலையன்ஸ் அந்த ரியல் எஸ்டேட் டீல் எடுத்து ஃப்யூச்சர்னு ஒரு பெரிய பிராண்டு போயிடுச்சு.
நம்ம ஊரில் இல்லை.
இது இவனுக்கு ஃபஸ்ட் டைம் பாடம் கிடையாது. பேண்டலூன் அப்படின்னு ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணோம்.
Super brand.
அது இப்போ இல்லை. அது பேண்டலூனை வந்து இவன் இருக்கு இல்லைன்னா இருக்குது, ஆனால் இல்லை.
ம் கரெக்ட். இருந்த லெவலுக்கு இல்லை, இங்கே போயிருக்குமா இங்கே போகல.
பேண்டலூனை வந்து போல் இந்த பேண்டலூனுங்கிறது சூப்பர் பிராண்டு. அங்கேயும் இது மாதிரி தேவையில்லாமல் கடனை வாங்கி ஓவராக ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகி சஸ்டெயின் பண்ண முடியாமல் அதை போய் பிர்லாட்டை விற்றோம். பிர்லா வந்து ஒரு கலெக்ஷன் ஆஃப் பிராண்டை வாங்குறேன்னு வாங்கி உள்ளே போட்டு இன்றைக்கி அந்த கம்பெனியே லாஸில் ஓடின்னு இருக்குது.
கரெக்ட்.
பேண்டலூனுங்கிறது ஒரு ஹிந்தி வேர்டு, ராஜ்கபூர் பாட்டில் வரும். ஸோ பத்லூன் அப்படிங்கிற வார்த்தையிலேன்னு ஃபோர் டுவெண்ட்டிங்கிற படத்துலேன்னு வந்த பத்லூன் சார்சோ பீஸ்லேன்னு வந்த இது அது அவ்வளோ பெரிய பிராண்டு.
பட்லூன் நம்ம படம் ஸ்ரீ சார் சோபிஸ் ஆ
கடைசியில் அது காணாமல் போயிடுச்சு.
போயிடுது.
அதனால தான் நான் திரும்பி திரும்பி என்ன சொல்கிறேன், if somebody ஆள் சின்ன ஆளுன்னு பார்க்குறச்ச சரி ஒன் லாஜிக்கலாக தீர்த்திட்டான், அந்த மனோஜுக்கு காசை கொடுத்துட்டான், அவன் ஹாப்பியாக இருப்பான்.
பட் நீயே வந்து கேரட் லைன் இருன்னு ஒரு இடம் ஸ்டாக்காக கொடுத்து அவனை போர்டில் போட்டு உட்காத்தி வச்சு CaratLane okay thank you very much company என்கிட்ட கொடுத்துரு, நாளிலேருந்து நீ கம்பெனி பக்கம் வர விஆர்எஸ் செட்டில் பண்ணுற மாதிரி செட்டில் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆனால் இதே ஸ்ட்ராட்டஜி தான் சைனாவும் பண்ணிட்டு இருக்கு, all over Africa, all over Asia.
அந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ங்கிறது இதுதான்.
ம் ம்
எல்லாருக்கும் ஃப்ரீயாக எல்லாம் கொடுக்கறது, சே லோன் கொடுக்கறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போடுறேங்கிறது, அங்கே வந்து இவனோட ப்ராடக்ட்ஸை வச்சே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுறது, அவங்க ஒர்க்கர்ஸே வர வேண்டியது, அவன் சம்பளத்தை அவனே கொடுத்துட்டு அதுக்கு உனக்கு கடன்லாம் உண்டுன்னு சொல்லி கடைசியில் அந்த ராஜபக்சே காலியானதும் அந்த ஹம்போட்டா போர்ட் அப்படி ஆனது தான்.
ம் அங்கேயும் டம்ப் பண்ண அவங்க ஒர்க்கர்ஸே வராங்க, அவனே சம்பளம் அவன் ஒர்க்கர்ஸ் கொடுக்குறான், கடன்லாம் வந்து.
அந்த ஹம்போட்டா போர்ட்டு சைனீஸ் போர்ட்டு, கடனெல்லாம் ஸ்ரீலங்கா
ம் நம்ம சுற்றி போகிறது தான் நடந்துருக்கு.
சுற்றி நடந்தது. ஸ்ரீலங்கா நடந்தது, மால்டீவ்ஸ் நடந்தது. ஸோ அந்த ஹம்போட்டா போர்ட்டில் வந்து கடைசியில் லைபிலிட்டி ஸ்ரீலங்கந்து. பாகிஸ்தானுக்கும் அது மாதிரி தான் ப்ராப்ளமு. கடைசியில் ஸ்ரீலங்காவால் பணத்தை கட்ட முடியாமல் இருந்தது. அது இந்தியாவுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த கடனை நம்ம கட்டிட்டு நம்ம ஏறி அங்கே உட்காந்துருந்துருக்கலாம். அதே நம்ம விட்டுட்டோம், அது வேறு விஷயம். பட் இன்றைக்கி வந்து பங்களாதேஷ்லேயும் அதே தான், பாகிஸ்தான்லேயும் அதே தான்.
நேபாள்
நேபாளில் அதை ட்ரை பண்ணால் ஒர்க் அவுட் ஆகலை.
ம்
ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸுமா உங்களை சுற்றி ஒரு பண்ணிட்டாங்க.
ஆமாம்
அது ஆப்ரிக்காலேயும் நிறைய பண்ணிட்டாங்க.
ஆமாம் யூஎஸ் சைடுன்னு கிரிப் வச்சுருந்தான் யூஎஸ், அந்த யூஎஸ் கிரிப்பே ஃபுல்லாக போயாச்சு.
இதுன்னா அந்த யூஎஸ் எய்டை வச்சு பல இடத்துல கிரிப் இருந்தது.
ஆமாம்
இப்போ இந்த எய்ட்ஸ் ப்ரொடக்ஷனுக்காக இந்த காண்டாமை ஆப்ரிக்காவுக்கு அனுப்புறதுக்கு ப்ராடக்ட்லாம் ரெடியாக இருந்தது. அதை அவனுக்கு அனுப்பாத, அதை டெஸ்ட்ராய் பண்ணு அப்படின்னு சொல்லி அதை பட்டு அமெரிக்காவில் நேற்றோ முந்தா நேற்றோ டெஸ்ட்ராய் பண்ணாங்க.
ஆமாம் ட்ரம்ப்பு
இது cut your nose to spite yourself. கடைசியில் இது என்னாச்சுன்னா, அந்த ட்ரம்ப்பு பண்ணதில் உலகத்தையே பார்சல் பண்ணி சைனாட்டையும் ரஷ்யாட்டையும் கொடுத்து, ப்ளீஸ் நாங்கள் இத்தனை நாள் இருந்தோம், நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு தூக்கி கொடுத்தோம்.
நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க, ஃப்ரீயாக கொடுத்தோம்.
ஃப்ரீ. இது எல்லாமே சைனா ஃப்ரீ லஞ்சை வச்சு பண்ண ட்ராப் தான் அது. ஸோ இந்த ஃப்ரீ லஞ்சுங்கிறத whether business or in country or யாராவது ஏதாவது கொடுத்தானா வாங்காமல் இருக்கிறதே நல்லது.
கரெக்ட். ஆனால் அந்த ரிவர்ஸும் அந்த லா ட்ரூ தான். நீங்கள் ஏதாவது ஃப்ரீயாக கொடுக்க போகிறீங்கன்னா ஒரு ஹுக் வச்சுன்னு கொடுங்க, ஃப்ரீயாக கொடுத்துட்டு லாலிபாப் போகிற சிவாஜி மாரி உட்காந்துருப்போம்.
நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஆமாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.